சார், இப்போ வந்து மியூசிக் டைரக்டர் பூரா எல்லாரும் மொத்தமாக குத்தகை எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு பதினஞ்சு கோடி இருபது கோடின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டு இன்ஸ்ட்ருமெண்ட் ஆளுங்களுக்கு வேலையே கொடுக்கறதில்ல. உங்கள் யூனியன் அதுக்காக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு சார்?
நாங்கள் நான் நான் வந்து யூனியனில் பிரசிடெண்ட்டாக இருக்கேன், செக்ரட்டரி முரளி.
அதனால தான் கேட்குறேன் சார். ஆமாம் சார்.
எவ்வளவோ நாங்கள் சொல்லி தான் பார்க்குறோம்
ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜும் தொழிலாளர் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
சார்.
அது வந்து
ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போது இருக்கிறவங்கெல்லாம் வந்து உதவித்தொகை கேட்டு வராங்க.
அவங்க ச சப்ஸ்கிரைபே பண்ண முடியாது.
எப்படி சார் ஒர்க்கிங் பேமெண்ட்டே கட்டுறது இல்லை யாரும் மியூசிஷியன்ஸ். அதாவது இப்போ வர்ற மியூசிஷியனுக்கு ஒரு யூனியன் இருக்கிறதே தெரியுது இல்லை. அதனால
அவங்க பெரிய மியூசிக் டைரக்டர் நீங்கள் போய் சொல்லணும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள்.
சார் சொல்ல தான் சார் முடியும். நம்ம என்ன பாக்கெட்ல இருந்து எடுத்துக்க முடியும்?
இது அவங்க அவங்க சில விஷயங்கள் சில அடாப்டேஷன் பண்ணிக்கணும்.
ஆமாம்.
சித்ராமணி சார் நாற்பது வருஷமா இருக்கீங்க, நேற்று பிறந்த நாள் கொண்டாடினீங்க. பிலிம் ரோல்ல படம் எடுத்து நீங்க டிஜிட்டல் வரைக்கும் வந்துட்டீங்க. நம்ம ஏன் பிலிம் கம்பெனி ஊட்டியில மூடினாங்க நம்ம கேட்க முடியாது.